வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் ஒரு செய்தியை வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய செய்தியை கூறி வருகின்றோம். ஆகவே எதற்காக இந்த பதிவினை நமது சேனலிலே ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கிறோம் என்றால், இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தினந்தோறும் தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த ஸ்திரீகள் பெண்கள் அனைவருக்கும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்று தாங்களுக்கு பதிவிட இருக்கின்றோம். அதாவது பெண்களாகப்பட்டவர்கள் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் எந்தெந்த காலங்களில் செய்யலாம், எந்தெந்த காலங்களில் செய்யக்கூடாது என்பதை பற்றி தான் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த பூலோகத்தில் ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்தவர்கள் அனைவருமே சாட்சாத்து பரமேஸ்வரிக்கு சமமானவர்கள். அதனால தான் சொல்கிறது, ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம்னாக்கா வீட்டில் இருக்கிற குழந்தைகளோட நட்சத்திரத்துக்கோ இல்லை தங்களுடைய கணவருடைய நட்சத்திர தினத்தை அதை பார்த்தோ கண்டிப்பாக நாளை கிரகப்பிரவேசத்துக்கு வைக்கக்கூடாது. ஏன்னா அந்த வீட்டுக்கு இருக்கக்கூடியது அந்த பெண் தான் மகாலட்சுமி, அவ தான் கிரகத்துக்கு அதிபதி. அதனால் அந்த சுமங்கலி பெண்ணினுடைய நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் நாள் பார்த்து எந்த நாள் சரியாக இருக்கிறது என்று செய்ய வேண்டும். உங்களது கணவருடைய நட்சத்திரமோ அல்லது குழந்தைகளுடைய நட்சத்திரமோ எக்காலத்திலும் கண்டிப்பாக கர்ப்பப்பிரவேசம் செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் செய்தீர்களேயானால் அந்த கிரகத்திலே பலவிதமான எதிர்மறைகள் நிச்சயமாக இருக்கும், சந்தேகமே இல்லை. பெண்களாகப்பட்டவர்கள் தங்களது பயிற்சி காலங்களில் எப்படிலாம் போகக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தீட்டு காலங்கள்லேயும் எந்த விதமான, அதாவது மரணமோ இல்லை குழந்தை பிறந்து விருத்தி தீட்டோ எது இருந்தாலும் எந்த விதமான கோவிலுக்கும் போகக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா? புதிதாக விவாகமாகி அந்த பெண்ணானவள் கர்ப்பம் தரித்திருந்தால் தாராளமாக தினந்தோறும் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய நேர்மறை கதிர்களானது அந்த கர்ப்பிணி பெண்ணினுடைய கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு அந்த நேர்மறை கதிர்கள் உடனடியாக செல்லும். அப்படி செல்லும் பொழுது அந்த குழந்தையானது மிகவும் பிரமாதமாக இருக்கும், புத்திசாலியாக இருக்கும். அந்த குழந்தையினால் அந்த குடும்பமானது மிக மிக பிரமாதமாக இருக்கும், சுகப்பிரசவமாகும். எல்லாரும் என்ன சொல்கிறான்னாக்கா, ஒருத்தர் கர்ப்பமாக இருந்தால் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறான். ஆனால் சாஸ்திரத்தில் சொல்ல அவசியம் போகணும்னு சொல்கிறது சாஸ்திரம். அதே மாதிரி ஒரு பெண்ணிற்கு குழந்தையானது பிறக்கிறது. அந்த குழந்தையை எடுத்துட்டு என்ன பண்ணுற, நீங்கள் வந்து மருத்துவமனையிலேருந்து வரும்பொழுது நேராக கோவில் வாசலில் போய் நிற்கிறீர்கள். உங்களுக்கு அந்த பெண்ணிற்கு குழந்தை பிறந்த அந்த தாய்க்கு, குழந்தையினுடைய தாய்க்கு ஆண் குழந்தை அவள் பெற்றெடுத்தாலேயானால் 42 அவளுக்கு 35 நாட்கள் தீட்டு உண்டு. அதே பெண் குழந்தையாக இருந்தால் 42 நாட்கள் தீட்டு உண்டு.
நேராக நீங்கள் என்ன பண்ணுற, நேரம் மருத்துவமனையில் வந்த உடனே நேராக கோவில் வாசலில் போய் நிற்கிறீர்கள். அப்போ என்ன ஆகும்? அந்த தீட்டானது வந்து அந்த கோவிலுக்கும் போகும். நீங்கள் எவ்வளோ பெரிய நல்லா பிரமாதமாக சுப இதுவெல்லாம் நிறைய பண்ணுறக்கள், தானம் பண்ணுறக்கள், எப்படி பண்ணியிருந்தால் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருந்தாலும் அந்த ஒரே ஒரு விஷயத்தில் அத்தனை புண்ணியமும் போய் மொத்த பாவமும் வருது. அப்போ அந்த கோவிலில் வந்து இருக்கக்கூடிய சுவாமிக்கு சாநித்தியம் கிடையாது, இருக்காது. அந்த கோவிலில் சுவாமி இருக்காது. இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. நம்மளால் முடிந்தவரை இறைவனாகப்பட்டவன் இந்த பூலோகத்தில் இருக்க வேண்டும், கலியுகத்தில் பூலோகத்தில் இருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் நினைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அனைவரும் நன்றாக இருப்போம். அப்போ என்றைக்கு தான் நாங்கள் கோவில் போகிறது? அப்படி அந்த பெண்ணாகப்பட்டவள் குழந்தையை பெற்றெடுத்து ஆண் குழந்தையாக இருந்த 35 நாட்களும் பெண் குழந்தையாக இருந்தால் 42 நாட்களும் எந்த விதமான விசேஷங்களுக்கும் செல்லக்கூடாது. அது சுப விசேஷமாக இருக்கட்டும், அசுப அபரகாரியமாக அசுப விசேஷங்களாக இருக்கட்டும், எந்த விசேஷமாக இருந்தாலும் செல்லக்கூடாது. ஆலயங்களுக்கும் செல்லக்கூடாது. அதே அந்த ஸ்திரீயானவள், பெண்ணானவள், பெண் குழந்தை பிறந்து 35 நாள் ஆகிப்போச்சு, ஆண் குழந்தை பிறந்து 35 நாள் ஆகிப்போச்சு. 36வது நாள் கண்டிப்பாக எண்ணெய் தேய்த்து தலை குளித்து விட்டு கோவிலுக்கு குழந்தையுடன் செல்ல வேண்டும். அதே ஆண் குழந்தையாக இருந்தால் 42 நாட்கள் கழித்து 43வது நாள் எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டு குழந்தைய வந்து கையில் எடுத்துட்டு கோவிலுக்கு போகணும். இதுதான் சாஸ்திர முறை. இந்த சாஸ்திர முறையானது பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால் மாறிடுத்து. அதை தான் நாம் என்ன சொல்கிறோம், எங்களுடைய பரம்பரையில் இந்த மாதிரி தான் பண்ணோம், இப்படித்தான் பண்ணோம். ஆனால் உங்கள் பேரெல்லாம் தப்பே கிடையாது, அதை நான் ஒத்துப்பேன். ஏன்னு கேட்டேன்னா உங்களுக்கு இதை எடுத்து சரிவர எடுத்து சொல்கிறதுக்கு யாரும் இல்லை.
உங்கள் மூதாதையர்கள்லாம் தப்பு பண்ணிட்டு தான் போயிட்டா. நானும் எங்களுடைய குடும்பத்திலையும் நான் சொல்கிறேன், அவள் எல்லாரும் தப்பு பண்ணிட்டாதான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் எது உண்மைங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதன் பிரகாரம் நம்ம நடந்தோம்னா தான் நம்மளுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும், இந்த லோகமும் க்ஷேமமாக இருக்கும். நாளை மற்றொரு பதிவுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து.